வானதியோட அண்ணனை அடிச்சதா சொல்லி வானதியோட அப்பாவும் அம்மாவும் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பாண்டியன் குடும்பத்து மேலே. உடனே போலீஸும் பாண்டியன் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு பாண்டி யாருடா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. உடனேவும் இந்த இருக்காங்க சார், இவன் தான் சார் என் பையன், என் பொண்ணு கூட பழகக்கூடாதுன்னு சொல்லி கண்டிச்சான். ஆனால் இவன் என் பொண்ணை விடாமல் துரத்தி துரத்தி லவ் பண்ணுறேன்னு பேரில் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் சார். அதுக்காக தட்டி கேட்டதுக்கு என் பையனை இவங்க குடும்பத்தோட சேர்த்து அடிச்சிட்டாங்க சார் அப்படின்னு வானதி அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இவ பொண்ணு பச்சை குழந்தை, அவளுக்கு ஒன்றுமே தெரியாது, அவளை ஏமாற்றி என் பையன் தான் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல என்ன இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. உடனே சேரன் சோழன் எல்லாத்தையும் வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகணும், அந்த பையனை நீங்கள் அடிச்சிருக்கீங்க, அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணை ஈவ்டீசிங் பண்ணியிருக்கீங்க, அதனால உங்களை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு போலீஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துட்டு நம்மளால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இதனால தான் அன்றைக்கி அமைதியாக இருப்போம்னு சொன்னேன், ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ணாமல் இப்படி சொல்லிட்டேனே, இப்போ நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நடந்த உண்மையெல்லாம் நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு நிலா வந்து போலீஸ் கிட்ட பேசுகிறாங்க. நிலா வந்துட்டு சார் இவன் சொல்கிறதெல்லாம் தப்பு சார், இவன் பொய் பொய்யா சொல்கிறான் சார் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. உடனே நீ யாருமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. நான் சோழனோட ஒய்ஃப் சார் அப்படின்னு நிலா சொன்னதும் சோழனுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம். நிலா இருந்துக்கிட்டு சார் இந்த வீட்டில் நான் கல்யாணம் பண்ணி 5 பசங்களோட இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் என்னை தப்பு தப்பாக பேசுனான் சார் ரோட்டில் வச்சு, என்னால் காது கொடுத்து கூட கேட்க முடியல சார். இது முன்னாடி ஒரு தடவை இப்படி தான் பேசினான், ஆனால் நான் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு பொறுமையாக போனால் மறுபடியும் மறுபடியும் ரோட்டில் போகும்போதெல்லாம் இப்படி தான் என்னை பேசி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் சார். அதனால தான் வீட்டில் நடந்தது சொன்னதும் அவங்க இப்படி பேசுவியான்னு இவனை வந்து கண்டிச்சாங்க சார். அது கூட பழகக்கூடாதுன்னு இவன் சொன்னதுனால ஒன்றும் யாரும் இவனை அடிக்கல சார் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக வானதியே வர்றாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான் சார், வானதி நீ இல்லை சார், வானதி கூட பழகக்கூடாதுன்னு இவன் சொல்லவும் இல்லை, அதுக்காக இங்கே யாரும் அவனை அடிக்கவும் இல்லை சார், அவன் சொல்கிறது எல்லாமே பொய் சார் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. அந்த நேரத்தில் வானதியும் வர்றாங்க. ஆமாம் சார் இவங்க சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்ட்டு உடனே போலீஸ் இருந்துட்டு நீங்கள் யாருமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வானதி சார், இந்த அடிச்சதாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களே அவங்களோட பொண்ணு தான் நான். எங்கள் அண்ணனுக்கும் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் நான் லவ் பண்ணுறது பிடிக்கவே இல்லை, நான் பாண்டியை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் தப்பு தப்பாக பேசி எங்கள் அண்ணன் வம்பிழுத்துருக்கான். பாண்டி வந்து என்னை ஏமாற்றி ஒன்றும் லவ் பண்ணல சார், நானும் பாண்டியும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம் சார். எங்கள் வீட்டில் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இவங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார், எல்லா தப்பும் எங்கள் வீட்டில் உள்ளவங்க மேலே தான் சார் அப்படின்ட்டு வானதி சொல்கிறாங்க. உடனே போலீஸ் இருந்துட்டு இங்கே பாருங்க, எங்களுக்குன்னா வேலை வெட்டி இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு இருக்கீங்க, உன்னை தூக்கி உள்ளே வைக்கிறேன்டா, அந்த பொண்ணை டீஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வானதி அண்ணனையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க. உடனே நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, இன்னைக்கு இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா அப்பாவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. வானதி இனிமேல் நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.